ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. எல்லா சீடர்களும் எல்லா காட்சியும் பார்க்காங்க. நான் இது வரைக்கும் சுழுமுனையில் மட்டும் ஐயா ஒரு தடவை பார்த்தேன். அதுக்கு பிறகு நான் எந்த காட்சியும் பார்க்கல.
அதுதானடா உயர் பிரபஞ்ச காட்சி.
அதுக்கு பிறகு எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எனக்கு பெட்ஷீட்டாக மேலே போத்தி இருக்கிறதே சிவமகா வாலைச்சித்தர் தான். முகம் மட்டும் என் முகத்தில் தெரியும், மீதி எல்லாம் போத்தி இருக்கிறதே அவராக வந்துடுவார்.
அயர்ந்துறங்குகின்ற பொழுது, நீராடுகின்ற பொழுது, உணவு உண்ணுகின்ற பொழுது, நீர் அங்கும் இங்கும் அலைகின்ற பொழுது, எச்சீடனும் சரணடைந்த சீடன் உடம்பில் சரீரத்தில் நகர்ந்து வருபவன், வலம் வருபவன் இவன்தான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
போர்வையா
ஓம் அகத்தீசாய
அந்த காட்சி மட்டும்தான் தெரியும், வேறு எதுவும் எனக்கு தெரிஞ்சதில்லை நேரம் வரைக்கும். அதனால எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சிவமகா வாலைச்சித்தர் எனக்கு கவசம் மாதிரி வந்துடுறார். அதை மட்டும் நான் உணர முடியுது, வேற எதையும் பார்த்ததில்லை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீஸ்.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
இதுதான் ஒரு உண்மையான வாழும் குருவிற்கும் அவனை ஏற்றுக்கொண்ட சீடனுக்குள்ளும் இருக்கக்கூடிய பரஸ்பர இறை பிரபஞ்ச தொடர்பு என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை பிரபஞ்ச தொடர்பு, பஞ்சபூதங்கள் இணைகின்றன என்று கூறினானே, அண்டமும் பிண்டமும் ஒன்று என்று. அண்டம் இவன், பிண்டம் இவன், இவள் இது அவ்வளவுதான் உயிர் முடிந்தது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐந்தும் ஐந்தும் உனக்குள் இருக்கும் ஐந்து, பிரபஞ்சத்தில் இருக்கும் ஐந்து, இரண்டும் இணைகின்ற பொழுது அங்கு பூஜ்ஜியம் உருவாகின்றது. பூஜ்ஜியத்திற்குள் எவன் இருக்கின்றான்? ஒற்றை நிலை கொண்டு சிவமகா வாலைச்சித்தன் வலம் வருகின்றான் என்று அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றுக்கொள்பவன் சீடன், ஏற்றுக்கொள்ளாதவன் மூடன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. என்ன கேட்க போறீங்களா? இந்த பாப்பாட்ட கொடுங்க, நீங்க பிறகு எடுத்துக்கோங்க.